இன்று வைகுண்ட ஏகாதேசி திருநாள். இந்த நன்னாளில் வைகுண்டநாதனை பணிவோமாக. 26வது பாசுரத்தில் ஆண்டாள் கண்ணனை மாலே மணிவண்ணா என்று அழைத்து நீ மார்கழி நீராட வேண்டும் என்றும் பாவை நோன்பு நூற்பதற்குரிய சடங்கு சம்பிரதாயங்களையும் நீ கேட்டுக்கொள்ள வேண்டும் என்கிறார்கள். உலகத்தை எல்லாம் தன் ஒலியில் கிடுகிடுக்கச் செய்யும் பாஞ்சசன்னியம் போன்ற பால் நிறமுடைய சங்கும் பறையும் பல்லாண்டு பாடும் பாகவதர்களும் வேண்டும் என்றும் மற்றும் வைகறை இருட்டை விலக்கும் மங்கள விளக்கும் வைகறையில் பனி தலையில் விழாமல் இருக்க தடுக்கும் விதானமும் ஆலின் இலைமேல் பள்ளி கொண்ட பரந்தாமன் கொடுத்து அருள வேண்டும் என்று பாடுகிறார்கள் ஆயர்பாடி பெண்கள். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனங்கள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடு உடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடிய விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய் என்று பாடுகின்றாள் ஆண்டாள்.